ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்க இன்னும் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்முடைய ஓம் நம சிவாய சேனல்ல தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோவுக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம இப்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வில்வக்காய், அதாவது நல்லா காஞ்சு போச்சு. இந்த வில்வக்காயை வைத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற செயல்களை நம்ம வீட்டில இருந்து எடுக்க முடியுங்க. இதை எப்படி நம்ம வீட்டில் பயன்படுத்தணும், இதனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, இதை எங்கிருந்து எடுத்துட்டு வரணும், இல்லை கடையில வாங்கிட்டு வரணுமா, இதை எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே ரொம்ப தெளிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதாவது வில்வம் அப்படின்றது சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான ஒன்றுங்க. அதாவது யாரெல்லாம் எந்த தெய்வங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வேணாங்க, இதெல்லாம் எதுங்க இந்த தெய்வங்கள்லாம் படைச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒதுக்குறாங்களோ அதை எல்லாத்தையும் ஐயன் தேடி போய் வந்துட்டு இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்காக சுட சொல்லி இருக்கிறாருங்க. நம்ம ஊமத்தாங்காயை எடுத்துக்கோங்க, நல்லா முள்ளு முள்ளா ஒரு மாதிரி இருக்கும், அந்த காயும் அவருக்காக நம்ம படைக்கலாம். இதெல்லாம் லிங்கத்தின் மேல் வைத்து நீங்க என்ன வரம் வேண்டீங்களோ அது நல்லதாக இருப்பினின் என்ன வரங்கள் வேண்டீங்களோ அந்த வரமாகப்பட்டது உங்களுக்கு அப்படியே நிறைவேறும். அது மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருந்தால் கண்டிப்பாக அது நீங்க எப்படி வேண்டினாலும், எவ்வளவு கோடி செலவு செய்தாலும், எவ்வளவு காலங்கள் தவம் இருந்தாலும் அது நிறைவேறாது. நீங்க உங்களுக்காக வேண்டுறீங்க, உங்க குடும்பத்துக்காக வேண்டுறீங்க, எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டுறீங்கன்னா அப்ப கண்டிப்பாக அது நிறைவேறும். ஒரு சிலர் வேண்டும் போது எப்படி வேண்டுவாங்கன்னா, இந்த வேண்டுதல்லையே நிறைய தவறுகள் இருக்குங்க. அதாவது என்னுடைய வந்துட்டு தம்பி குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அவன் நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியாது, அந்த மாதிரி. அதாவது மனசுக்குள்ள அவங்களுக்கு இருக்கும், அதாவது அவன் கெட்டு போயிடணும், அவன் நல்லா இருக்கக்கூடாது, அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ அத்தையோ மாமாவோ, இவங்க எல்லாருமே அவங்க மனசுக்குள்ள ஒண்ணு இருக்கும், கெட்ட எண்ணங்கள் இருக்கும். அவங்க வேண்டதுன்னா நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஆனா மனசுக்குள்ள என் தம்பி குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, என் தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி தான் வேண்டுவாங்க. அப்படி வேண்டதுனாலதான் இவர்கள் என்னதான் இவர்களுடைய வந்துட்டு வேண்டுதல் மிக கடினமாக இருந்தாலும் சரி, என்னதான் இவர்கள் உருகி உருகி வேண்டினாலும் சரிங்க, இவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறாம இருக்கிறதுக்கான காரணம் இதுதான்.
அதனால வேண்டுதல் நம்ம வைக்கிறோம் அப்படின்னாலே அதுல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுக்காக வேண்டுறோம், யாருக்காக வேண்டுறோம் அப்படின்ற எல்லாவற்றையுமே நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே, இப்ப நம்ம இந்த பதிவுக்குள்ள வரலாம். வில்வக்காய் நீங்க இதை எங்கேயும் கடையில வாங்காதீங்க. எந்த சிவன் கோயில்ல இந்த வில்வ மரம் இருக்கோ, ஆனா எல்லா சிவன் கோயிலுமே கண்டிப்பாக வில்வ மரம் இருக்கும். கட்டாயம் தல விருட்சக மரமாக வில்வ மரம் இருக்கும். அப்போ ஒருவேளை உங்க பக்கத்துல இருக்கிற கோவில்ல அது இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த கோவில்ல வில்வ பழம் இருக்கோ, மரம் இருக்கோ, நல்லா பெருசா நல்லா வந்துட்டு படர்ந்து இருக்கணும். அதுக்காக சின்ன மரமாலாம் பார்த்து போகக்கூடாது, பெரிய மரமாக இருக்கணுங்க. அந்த பெரிய மரம்னா நல்லா வந்துட்டு இப்போ ஒரு தலைமுறையாவது அந்த மரம் பார்த்துருக்கணும். கண்டிப்பாக ஒரு மரமாகப்பட்டது பல தலைமுறைகளை பார்த்துருக்கும். ஆனா நீங்க எடுக்கக்கூடிய இந்த பழம், அதாவது இந்த வில்வ காயாகப்பட்டது ஒரு தலைமுறையாவது பார்த்துருக்கணும். இப்படி நீங்க இப்படி இருக்கக்கூடியது, அதாவது வந்துட்டு ஒரு பில்டிங் உயரத்துக்கு இருக்கும், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது கோயில்ல நீங்க விசாரிச்சீங்கனாலே தெரிஞ்சிடும், இந்த மரம் எத்தனை வருஷமா இருக்கு, எத்தனை ஆண்டுகளா இருக்கு அப்படின்றத விசாரிச்சீங்கனாலே தெரிஞ்சிடும். அப்படி நீங்க என்ன பண்றீங்கன்னா கேட்டுக்கோங்க. அப்படி கேட்டு அந்த மரத்துல இது போன்ற ஒரு கனியை பறிச்சுக்கிட்டு வாங்க. பறிச்சுக்கிட்டு வரும்போது சிவபெருமானு கிட்ட அனுமதியை கேளுங்க. ஐயா, உங்க இடத்துல இருந்து உங்களுக்கு உகந்த ஒரு கனியை எடுத்துட்டு போறேன், இதனால எனக்கு எந்த வித வந்துட்டு கெட்ட சக்தியும் என்னை தொடரக்கூடாது. கெட்ட சக்தி என் வீட்டுல இருக்குன்னா அந்த கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகிடணும். நீங்க தான் இந்த கனிக்குள்ள இருந்து எங்க குடும்பத்தை காத்தருளணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வைத்துட்டு அப்புறமா நீங்க இந்த கனியை எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் ஒண்ணுமே இல்லை, வீட்டுல வந்துட்டு நல்லா இந்த எலுமிச்சங்கனியை நல்லா தண்ணியில கழுவி எடுத்துக்கோங்க. மஞ்சளை ஃபுல்லா தடவிடுங்க. மஞ்சளை தடவி இங்க ஒரு மஞ்சள் குங்குமம், இங்க ஒரு மஞ்சள் குங்குமம், இங்க ஒரு மஞ்சள் குங்குமம், இங்க ஒரு மஞ்சள் குங்குமம், இங்க ஒரு மஞ்சள் குங்குமம். இதை அப்படியே நீங்க வந்துட்டு ஒரு வெள்ளை கலர் துணியை எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை கலர் துணியை எடுத்து அதை நீங்க மஞ்சள்ல நினைச்சு காய வச்சிடுங்க. காய வைத்த பிறகு அது மஞ்சள் துணியாக மாறிவிடும். அந்த மஞ்சள் துணியாக மாறினதை நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து கிழிச்சு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே இந்த பக்கம் ஒரு முடிச்சு போடுறதும், அப்புறம் எடுத்து இந்த பக்கம் ஒரு முடிச்சு போடுறதும். இப்ப நீங்க தூக்குனீங்கன்னா இந்த சென்டர்ல வந்து உங்களுக்கு கேப் அப்படின்றது இருக்கும். இதை அப்படியே நீங்க என்ன செய்யலாம்னா உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டலாம். நிலைவாசல்ல நீங்க கட்டினீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள எவ்வித கெட்ட ஆற்றலும் வராதுங்க. ஒருவேளை நல்ல ஆற்றலினுடைய ஆதிக்கம் கம்மியா இருக்கு, அதனால நம்ம வீட்டுக்குள்ள வர முடியல அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக அந்த நல்ல ஆற்றலுக்கான சக்திகள் அதிகரிக்கும். இந்த கனியை பார்த்த உடனே அந்த நல்ல ஆற்றலுக்கான சக்திகள் அதிகரித்து அந்த ஆற்றலாகப்பட்டது இன்னும் வேகமாக உங்க வீட்டுக்குள்ள நுழைந்திடும்.
நல்ல ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. நம்ம எலுமிச்சை பழத்தை எந்த அளவுக்கு சொல்றோமோ அதே போலதாங்க. என்ன எலுமிச்சை பழத்தை நம்ம அடிக்கடி ஜூஸ் போட்டு குடிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம கூட இணைந்தே இருக்குது. ஒரு வண்டி வாங்குறோமா எலுமிச்சை பழத்தை வச்சு எடுக்கிறோம், ஒரு வீட்டுக்கு வந்துட்டு பூஜை பண்றோமா 4 பக்கம் எலுமிச்சை பழத்தை அழிஞ்சு போறோம், டிஸ்ட்ரிக் அழிக்கிறோமா எலுமிச்சை பழத்தை அழிஞ்சு போறோம். அதனால அது வந்துட்டு எல்லா விதத்திலையும் நமக்கு ஒரு பயனாவே நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. ஆனா வில்வக்காயை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. அது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படியே இருந்தாலும் இதை நம்ம பெரிதாக பயன்படுத்துவது கிடையாது. எனக்கு சின்ன வயசுல இந்த கனியை சாப்பிட்டா இறந்துருவாங்கன்னு சொன்னாங்க, இதை சாப்பிட்டா இறந்துருவேன்னு சொன்னாங்க. ஆனா பெண்களுக்கு மிகவும் வந்துட்டு, அதாவது கர்ப்பப்பைக்கு பெண்களுக்கு மிகவும் வந்துட்டு ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு மருந்து அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றதான் இருக்கும். நீங்க வந்துட்டு நிறைய நாட்டு மருந்து கடையில பாத்தீங்கன்னா இதற்கான பொடியும் விற்கிறாங்க, இதற்கான காயை வந்துட்டு நல்லா அறுத்து எடுத்து அதை வந்துட்டு பழமா விற்கிறாங்க. உடலுடைய உஷ்ணத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. நான் பாலவாக்கத்துல பார்த்துருக்கேன். அங்க ஒரு அதாவது என்னன்னா கம்மங்கூழ், சில அதாவது நாட்டு வைத்தியம் இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உணவுகளை வந்துட்டு அங்க கொடுத்துட்டு இருக்காங்க பாலவாக்கம் பீச்சு. நீங்க அங்க போனீங்கன்னா பாருங்க, அங்க கண்டிப்பாக வில்வ பழத்தை வந்துட்டு அவங்க அரிஞ்சு வச்சிருப்பாங்க. அது நான் 2-3 தடவை நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன். நான் போகக்குள்ளெல்லாம் அங்கே சாப்பிட்ருக்கேன். காலை நேரத்துல தான் அது இருக்கும். காலையில உங்களுக்கு 6 மணி 7 மணிக்கெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு 10-11 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அங்க நீங்க இந்த பழத்தை வந்து சாப்பிட முடியும். இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் நிறைந்ததுங்க. இவ்வளவு வந்துட்டு நிறைந்த ஒரு விஷயத்த நம்ம வீட்டுல ஆன்மீகத்துக்காக, அதுவும் இறைவனுடைய அருளை வேண்டி நம்ம கட்டுறோம்னா கண்டிப்பாக நமக்கு நிறைய நல்ல பலன்கள் அப்படின்றது நமக்கு வந்து சேரும். கண்டிப்பா நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த ஒரு கனியை போங்க, கோவில் தேடுங்க, தேடிதான் கிடைக்கணும். நம்ம வந்துட்டு ஒரு வரமாகப்பட்டது சுலபமா கிடைச்சிடாது. போய் தேடி போங்க. தேடி போய் இந்த ஒரு கனியை நீங்க எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல, அதாவது ஐயங்கிட்ட வேண்டிக்கிட்டு உங்க வீட்டுல பூஜை அறையில வச்சு நீங்க பூஜை செஞ்சுட்டு பிறகு உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி வச்சிருங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு மாற்றங்கள் அப்படின்றது உங்க வாழ்க்கையில நிறைந்து இருக்கும். நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இத்துடன் இந்த பதிவோட இறுதிக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, எனம சிவ, மசிவயன வயநமசி நமசிவ. இந்த மந்திரத்தை காலையில எழுந்த உடனே 3ல இருந்து 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.